ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலைக் கடைந்து அமிர்தத்தை பெற முயன்றனர். கடலில் இருந்து பல நன்மைகளும் தீமைகளும் வெளிப்பட்டன. அவற்றில் மிகவும் பயங்கரமானது ஹலாஹலா என்ற காலகூட விஷம். அது முழு உலகையும் அழிக்கக்கூடிய வல்லமையைக் கொண்டது. அதைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி கேட்டு அவரை அனுப்பி வைத்தனர். இறைவன் தனது கருணையால் அந்த விஷத்தை முழுமையாக அருந்தினார். ஆனால் பார்வதி தேவி சிவனின் தொண்டையில் கை வைத்து அதனை தடுத்துவிட்டதால் விஷம் உடலினுள் இறங்காமல் அவரது கழுத்திலேயே நிலைத்துவிட்டது. இதன் விளைவாக அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. இதனால் அவர் நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். இந்த கதையின் மூலம் உலக நன்மைக்காக துயரங்களை ஏற்றுக்கொள்வதே உண்மையான தெய்வீக குணம் என்பதும், அந்த எம்பெருமான் தியாகத்தின் முழு உருவம் என்பதும் விளங்குகிறது.